வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி வந்துட்டு பகரில் வந்துட்டு ஜார்ஜியா வழி ஸ்ரீலங்கா போகிறேன். முப்பது வருஷம் மூணு மாதம் கழித்து நான் இப்போ ஸ்ரீலங்காவுக்கு போகிறேன். நான் அன்றைக்கி ஸ்ரீலங்காவுக்கு போகும்போது நிறைய இடத்துக்கு என்னால் போக முடியலை. அன்றைக்கி வந்துட்டு நிறைய இடத்துல பிரச்சனைகள் இருந்துச்சு, அதனால் போக முடியாமல் போச்சு. நான் இப்போ வந்துட்டு ஸ்ரீலங்காவில் எல்லா இடத்துக்கும் போக முடியும்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டலாம் செக் பண்ண வரைக்கும் எல்லா இடத்துக்கும் போக முடியும்னு சொன்னாங்க. நான் வந்துட்டு நாளைக்கு ஸ்ரீலங்கா போ காலைல போயிடுவேன் ஸ்ரீலங்காவுக்கு. ஒரு நாள் கொழும்புல இருந்துட்டு சனி ஞாயிறு வந்துட்டு நான் யாழ்ப்பாணம் போகிறேன். அங்கே போயிட்டு நல்லூர் கந்தசாமி கோயில், கோணேஸ்வரம்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் இந்த ராமாயணத்துலலாம் இந்த சீதையை கொண்டே வச்சிருந்த இடங்கள், அதே மாதிரி நம்ம முருகன் கோயில் இருக்குது இல்லையா கதிர்காமம், அதெல்லாம் நான் போகிறேன். எனக்கு வந்துட்டு நிறைய வியூவர்ஸு, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு அதிகமாக இருக்கிறது ஸ்ரீலங்காவில் தான். யாராவது என்னோடய வியூவர்ஸு, என்னோடய சப்ஸ்கிரைபர் என்னை பார்க்கணுன்னு சொன்னீங்கன்னா கொழும்புல பார்க்கலாம், இல்லைன்னா கண்டியில் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். அதே மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலையும் முதல் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாது. அதாவது முதல் வெளிநாட்டு பயணம், முதல் காதல், முதல் மாத சம்பளம், அதே மாதிரி ஒவ்வொன்றும் முதலாக நடக்கிற எதையுமே நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாது. அது மாதிரி வந்து நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்கா போனதும் முதல் வெளிநாட்டு பயணம். முப்பது வருஷம் முப்ப மூணு மாதம் கழிச்சு நான் மறுபடியும் நான் ஸ்ரீலங்கா போகிறேன். வந்து நிறைய உறவுகள், புது உறவுகள் வந்திருக்கேன். நிறைய பழைய உறவுகள் வந்துட்டு இறந்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு வாழ்க்கை வந்து முன்னாடி தான் போகணும். நம்ம வந்துட்டு எதையுமே வந்துட்டு இழப்புகளும் இருக்கும், நல்லதும் இருக்கும். அது மாதிரி இப்போ புது சொந்தங்கள்லாம் நிறைய இருப்பாங்க. அது எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு நான் ஸ்ரீலங்காவில் போயிட்டு அதோட ஹிஸ்டரி, அதோட டீட்டெயில் எல்லாமே நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு முதல் காதலும் ஸ்ரீலங்காவில் ஒரு உண்மையான காதல் இருந்துச்சு. அவங்க முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவங்க எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா ஒரு விதமான கான்டாக்டும் இல்லை. எதனால ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இணைய தொடர்புகளோ இல்லை எதுவுமே கிடையாது. அப்போல்லாம் இந்த கடித வழி போக்குவரத்து தான். அதனால் எனக்கு ஒரு கான்டாக்டும் அவங்கள்ட்ட இல்லை. கண்டிப்பாக அவங்க அந்த உயிரோடு இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு நல்லா இருக்காங்களா, கஷ்டப்படுறாங்களா, எதுவுமே எனக்கு தெரியாது. வாங்க அவங்கள போய் மீட் பண்ண முயற்சி பண்ணுறேன். அவங்கள மீட் பண்ணுறதுக்கு அவங்கள மீட் பண்ண அதோட டீட்டெயில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். நான் ஸ்ரீலங்காவில் உள்ள ஹிஸ்டரி, அதோட கல்ச்சரு, அதோட காஸ்ட் ஆஃப் லிவிங்கு நான் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வாங்க நம்ம ஸ்ரீலங்காவில் மீட் பண்ணுவோம். ஓகே நண்பர்களே, thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம்.